தனுசு ராசி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்க இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த நவம்பர் மாத ராசி பலன் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு நீங்கள் நினைத்த காரியமெல்லாம் நிறைவேறுமா நீங்கள் இதுவரை பட்ட கஷ்டமெல்லாம் சரியாகுமா நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபடணும் எந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள் வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நவம்பர் மாதம் பேரழிவு மற்றும் வாய்ப்பு இரண்டையுமே தருகிறதுங்க இருந்தாலும் கூட உங்கள் ஞானத்தால் ஒவ்வொரு பேரழிவையுமே நீங்கள் ஒரு சிறந்த வாய்ப்பாக மாற்றலாம் மாத தொடக்கத்தில் உங்களுக்கு நல்ல தொழில் மற்றும் வாணிப வாய்ப்புகள்லாம் கிடைக்குங்க நீங்கள் புதுசாக வேலை இருக்கீங்க அப்படின்னா உங்கள் தேடல் நிறைவேறும் ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்க பதவி உயர்வுகள் அல்லது வேலையில் முக்கியமான பொறுப்புகளை பெறலாம் மாதத்தின் இரண்டாவது வாரத்தில் உங்கள் உடல் நலத்தில் சிறப்பு கவனம் நீங்கள் செலுத்துகிறோம் மாதத்தின் நடுவில் கடன் நோய் மற்றும் எதிரிகளிடமிருந்து நீங்கள் பாதுகாக்கப்படணும் வேலையில் உள்ள ரகசிய எதிரிகள் உங்கள் வேலையை நாசப்படுத்த முயற்சிக்கலாம் இந்த காலகட்டத்தில் வாக்குவாதங்களை நீங்க தவிர்த்துடுங்க மாதத்தின் நடுப்பகுதியில் ஒரு மூன்றாம் நபர் உங்கள் காதல் வாழ்க்கையில பிரச்சனைகளை அல்லது தவறான புரிதல்களை உருவாக்க முயற்சிக்கலாம் முன்முயற்சி எடுத்து விவாதத்தின் மூலமா அத்தகைய பிரச்சனைகளை நீங்க தீர்க்கணும் மேலும் புதிய சாத்தியக்கூறுகள்லாம் அதிகமாக நிறைஞ்சதாக இந்த மாதம் இருக்க போது தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுது மேலும் புதிய அனுபவங்களை நீங்க ஏற்றுக்கொள்ள நீங்க ஆர்வமா இருப்பீங்க வேலையில் உள்ள யோசனைகள் மற்றும் படைப்பாற்றல் உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பாராட்டப்பட போதுங்க இது சக ஊழியர்கள் மற்றும் உயர் அதிகாரிகளிடமிருந்து உங்களுக்கு பாராட்டுகளை பெற்றுத்தரப்போகுது குடும்பம் மற்றும் சமூக நடவடிக்கைகளில் பங்கேற்பது உங்களுக்கு மகிழ்ச்சியையும் திருப்தியையும் தரும் விதமா அமையப்போகுது உங்கள் அன்புக்குரியவர்களுடன் சில சிறப்பு நேரத்தை நீங்கள் செலவிட முயற்சி செய்யணும் புதிய திறன்களை கற்றுக்கொள்ளவும் உங்களுடைய அறிவு அதிகரிக்கவும் தொடர்ந்து முயற்சிக்கிறது எதிர்காலத்தில் உங்களை வெற்றியை உறுதி செய்யும் சூரியன் சுக்கிரன் இணைந்து மூலத்திரிகோண வீட்டில் இருக்கிறாங்க இதில் சூரிய நீசம் அடைஞ்சாலும் நீச பங்க ராஜயோகம் கிடைக்க போதுங்க மே சுக்கிரன் புதன் இணைந்து லட்சுமி நாராயண யோகம் தரப்போறாங்க சூரிய பகவான் பதினாறாம் தேதிக்கு பிறகு செவ்வாயின் வீடான விருச்சகராசிக்கு அதே வீட்டில் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் பயிற்சி ஆகிறார் ஆட்சி பலத்தோடு பார்வையும் அங்கு இருக்கு சூரியனும் செவ்வாயும் இணையிறது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போகுது இதனால அரசு அரசியல் சம்பந்தப்பட்டவர்கள் மிகப்பெரிய ஏற்றம் காணப்போறாங்க இந்த மாசத்துல பிறக்கும் குழந்தைகளுக்கு நல்ல யோகம் கிடைக்க போகுதுங்க இந்த கிரகநிலை மாற்றங்கள் அனைத்து அனைத்துமே ராசிகளில் தாக்கத்தை ஏற்படுத்த போகுது இதன் மூலமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா தனுசு ராசி மற்றும் தனுசு லக்கணத்தில் பிறந்தவங்க அது ராசியின் அதிபதியான குரு பகவான் வக்கரமாக போகிறாரு உச்சம் பெற்ற கிரகம் வக்கரகதி அடையும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது உங்களுடைய தேவைகள் குடும்ப தேவைகள் சுய தேவைகளை பதினொன்றாம் தேதிக்கு முன்னாடி வச்சுக்கொள்வது நல்லது உங்கள் ஆரோக்கியம் உங்கள் தாயின் ஆரோக்கியத்துக்காக சிகிச்சைகளை பதினொன்றாம் தேதிக்கு முன்பே செஞ்சுக்கிறது நல்லது மேலும் குரு பார்வை ரெண்டாம் இடத்துல பார்க்கறதால தனவரவு பொருளாதாரம் நல்லா இருக்குங்க பதினொன்றாம் தேதிக்கு பிறகு செய்யும் போது நீங்கள் செய்யும் காரியங்கள்லாம் மெதுவாக நடக்கும் நவம்பர் இருபத்தெட்டு தேதிக்கு பிறகு சனி வக்கரம் நிவர்த்தியால் முழுக்க முழுக்க யோகங்களை வாரி வழங்க போறாரு செல்வத்தை அள்ளி கொடுக்க போறாரு ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருந்தால் இருபத்தெட்டாம் தேதிக்கு முன்பே உங்கள் வேலைகளை செஞ்சுக்கிறது நல்லது இருபத்தெட்டாம் தேதிக்கு பிறகு பணம் பொருளாதாரம் வெற்றி சார்ந்த விஷயங்கள்ல எல்லாமே சனி வக்கரம் இல்லாத ஜாதகத்துக்கு மீண்டும் யோகம் உண்டாகும் அஞ்சு பணம் இரண்டாம் அதிபதியானவர் பன்னெண்டாவது இடத்திலேயே இருக்கிறார் குரு பார்வையில் இருக்கிறதால குலதெய்வத்தின் அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது இதனால் குழந்தைகளின் தேவை குடும்பத்தின் தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்வீங்க வெளிநாட்டில் வேலை கிடைக்கப் போகுது வெளிநாடு செல்லும் வாய்ப்பு ஏற்பட போகுதுங்க பயணங்களை நீங்கள் மேற்கொள்ள போகிறீங்க கணவன் மனைவி அன்யோன்யம் அதிகரிக்குங்க உடம்புல இருந்த வழிகள் அனைத்துமே நீங்க போகுது ஆறு பதினொன்றாம் அதிபதியாகிய சுக்கரனுடன் தன்னுடைய சொந்த வீட்டில் மகாலட்சுமி கடச்சத்துடன் அமர்ந்திருக்கிறாரு இது மிகப்பெரிய யோகமாக அமைய போகுதுங்க லாபத்தை அள்ளி கொடுக்க போகிறாங்க உங்களுக்கு கடன்களை எல்லாம் அடைக்கும் வாய்ப்பு ஏற்பட போகுதுங்க எதிர்பார்க்காத வேலை வாய்ப்புகள்லாம் கூட உங்களுக்கு கிடைக்கப் போகுது பதவி உயர்வு இடமாற்றம் எல்லாமே கிடைக்கும் இருக்கிற இடத்துலேயே நல்ல சம்பளம் அல்லது வேறு வேலை வாய்ப்பு நல்ல சம்பளத்துடன் கிடைக்கப் போகுது இறக்குமதி ஏற்றுமதி தொடர்பான தொழில்களை செய்யறதுக்கு அற்புதமான காலகட்டமாக இந்த மாதம் அமையப் போகுது புதனும் சுக்கிரனும் சேர்வது லட்சுமி நாராயண யோகத்தை உண்டாக்குது அதனால் நீங்கள் தொழில் நல்லா இருக்கும் நல்ல மனை அமையும் எதிர்பார்த்த மனைவி கணவர் அமைவாங்க திருமணம் சார்ந்த விஷயங்கள் நல்லபடியா ஏற போகுது அப்பா அப்பாவின் தேவைகளை நவம்பர் பதினாறாம் தேதிக்கு முன்பே நீங்க வச்சுக்கிறது ரொம்ப நல்லது பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல சிறு பிரச்சனைகள்லாம் இருந்தாலும் கூட வருவீங்க தொழில் நல்லா இருக்குங்க வருமானம் லாபம் உண்டாகும் வீடு மனை வாங்கும் யோகம் கட்டாயமா இருக்கு மேலும் வெளிவட்டாரத்துல இழந்த மதிப்பு மரியாதையும் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும் அரசாங்க வகையில எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமா முடியும் தந்தை வழி உறவுகளால ஆதாயம் உண்டாகும் பணவரவு கணிசமா உயரும் குடும்பத்துல மகிழ்ச்சி முறிச்சாக நிலவ போகுதுங்க கணவன் மனைவி கிடையாது அந்யோன்யம் அதிகரிக்க போகுதுங்க உறவினர்கள் வருகையும் அதனால மகிழ்ச்சியும் உண்டாக போகுது உறவினர்களிடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமா முடியும் சிலருக்கு வீடு மனை வாங்கும் யோகம் கட்டாயமா உண்டாகுது முயற்சிகள் சாதகமா முடிய போகுதுங்க எதிரிகளின் தொல்லை இல்லாம போக போகுது இந்த மாதம் அவங்களால மறைமுக ஆதாயமும் உங்களுக்கு கிடைக்க போகுது அக்கம்பக்கத்துல இருக்கிறவங்களோட அனுசரிச்சு போறது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப நல்லது உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுதுங்க தந்தை வழி உறவுகள் மூலமா ஆதாயம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் வருகை மகிழ்ச்சியுடன் ஆதாயமும் வழக்குகளில் சாதகமான போக்கு உங்களுக்கு தான் ஏற்பட போகுது கடன் தொல்லைகள்லாம் போகுதுங்க சகோதரர்கள் மூலமா பணவரவுக்கும் பொருள் சேர்க்கைக்கும் வாய்ப்பு உண்டாக போகுது இரவு நேரத்தில் தொலைதூர பயணங்கள்லாம் நீங்க மேற்கொள்வதை தவிர்க்கணும் அலுவலகத்தில் ஓரளவுக்கு முன்னேற்றமான சூழ்நிலையே காணப்படும் எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கும் சக ஊழியர்கள் உங்கள் பணிகளில் ஒத்துழைப்பு தருவாங்க உங்கள் கோரிக்கைகள்லாம் ஏற்றுக்கொள்ளப்படும் பதவி உயர்வு ஊதிய உயர்வு கிடைக்கிறதுல இருந்த தடைகள்லாம் இந்த மாதம் விலகப் போகுது தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்பட போகுது விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும் அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த லைசன்ஸ் போன்ற விஷயங்கள் எளிதாக முடியப் போகுதுங்க வியாபாரத்தை விரிவுபடுத்தும் எண்ணம் இருந்தால் அதுக்கான முயற்சிகளில் இந்த வாரமோ இந்த மாதமோ நீங்கள் ஈடுபடலாம் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மாதத்தின் பெரும்பகுதி மகிழ்ச்சி தருவதாக இருக்க போகுது கணவரிடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகும் உறவினர்களிடையே மதிப்பு மரியாதை அதிகரிக்கும் அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள்லாம் கிடைக்கும் மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா நவம்பர் ஒன்பது பதிமூணு பதினைந்து மேலும் நீங்கள் வெள்ளிக்கிழமைகளில் அம்பிகைக்கு நெய்தேபம் ஏற்றி அர்ச்சனை செய்கிறது வழிபடுறதோ வியாழக்கிழமைகளில் தர்ஷனாமூர்த்தி வழிபாடு செய்கிறதும் மேலும் மேலும் நன்மையை சேர்க்கும் உங்களுக்கு மேலும் எவ்வளவு இன்னல்கள் தான் உங்களை சூழ்ந்தாலும் கூட நீங்க உயர் அதிகாரிகளின் சொன்ன பணியை உடனுக்குடன் செஞ்சு முடிச்சாலும் கூட தங்களுக்கு நல்ல மரியாதையும் அவர்களின் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும் வியாபாரிகளுக்கு வியாபாரம் செய்கிறவங்களுக்கு உங்கள் முதலீடு தேவையான தொகையை பெற முயற்சி செஞ்சா வங்கிக் கடன்கள்லாம் எளிதில் கிடைக்கும் குடும்ப தலைவர்கள் தங்கள் மனதை கட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு ஒருநிலைப்படுத்துறது ரொம்ப அவசியம் புதிய நபர்களை நம்பிடாதீங்க கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும்போது முழுமையான கவனமாக படிச்சுட்டு கையெழுத்து போடுறது ரொம்ப நல்லது நல்ல கதாபாத்திரம் உங்களுக்கு கிடைக்கும் மாணவ மாணவிகள் நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு பாடங்களை படிக்காமல் விடாமல் அண்ணனைக்கு பாடத்தை அண்ணனைக்கே படித்தா மட்டும்தான் தேர்வுகளில் வெற்றி வகை சூட முடியும் வியாழக்கிழமைகளில் பரிகாரமாக நீங்கள் தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் மலரை அணிவித்து வழிபாடு செய்கிறது மேலும் உங்களுக்கு நன்மையை சேர்க்கும் மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேற்றம் அடைஞ்சு வரும் உங்களுக்கு இந்த மாதம் யோகமான மாதமாகவே அமைதுங்க பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேதுவால் பெரிய மனுஷரின் ஆதரவே உங்களுக்கு கிடைக்கப் போகுது தெய்வ அருளும் கிடைக்கும் சிலருக்கு கோயில்களுக்கு சென்று வேண்டுதலை நிறைவேற்ற நேரம் கூட வரப்போகுது யோக போககாரகன் ராகு மூணாம் இடத்துல சஞ்சரிக்கிறதால எடுக்கும் முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறப்போகுது மனசில் ஏற்பட்ட குழப்பமெல்லாம் விலக போதுங்க அத்தியாவசிய தேவையெல்லாம் நிறைவேறும் வெளிவட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயரும் தொழில் அபிவிருத்தியாகும் வராமல் இருந்த பணமெல்லாம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வந்து சேரப்போகுது புதிய தொழில் தொடங்க முயற்சிக்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்பு அமைய போகுது அரசு வழியில் எதிர்பார்த்த சலுகைகள்லாம் கிடைக்க போகுது வெளிநாடு செல்வதற்கு புதிய தொழில் தொடங்குவதற்கும் அனுமதி கிடைக்க போகுது அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும் சிலருக்கு எதிர்பார்த்த பொறுப்பு பதவி கிடைக்கப் போகுது பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும் மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை உண்டாகும் விவசாயம் லாபம் தரப்போகுது மருத்துவம் காவல்துறையினருக்கு நெருக்கடிகள் எல்லாமே விலகப் போகுது மாத தொடக்கத்தில் விரயஸ்தானிலேயே ஆட்சியாக சஞ்சரிக்கிறதால கையிருப்பு பணம் கரையலாம் செலவுகள்லாம் அவசியமானதாக இருக்கும் உடல் நலனில் பிரச்சனை ஏற்படாது மேலும் நீங்கள் கற்பக விநாயகரை வழிபட மேலும் நன்மை உண்டாகுங்க உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள்னு கேட்டிங்கன்னா நவம்பர் பன்னெண்டு பதினாறு மேலும் பூராடர் நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகளை தாண்டி வெற்றி நடைபெறும் உங்களுக்கு இந்த மாதம் முன்னேற்றமான மாதம் அமைய போகுது அதிர்ஷ்ட சுக்கரனால மாதத்தின் தொடக்கத்தில் செலவுகள்லாம் அதிகரிச்சாலும் கூட நவம்பர் ஏழாம் தேதி முதல் நிம்மதி உண்டாகுங்க குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள்லாம் மறையும் கணவன் மனைவிக்குள்ள ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரும் கலைத்துறையினருக்கு எதிர்பார்த்த வாய்ப்பே தேடி வரும் ராசிநாதன் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் அவரது பார்வைகள் பன்னெண்டு ரெண்டு நாலாம் இடங்களுக்கு கிடைக்கிறதால குடும்பத்தில் நிம்மதி நிலைக்கும் பணப்புழக்கம் கூடும் கொடுத்த பக்க காப்பாற்றுவீங்க விரைய செலவு கட்டுப்படுங்க தாய் வழி உறவுகளின் ஆதரவு கிடைக்கப் போகுது சிலர் பழைய வாகனத்தை வித்துட்டு புதிய வாகனம் வாங்குவாங்க புதிய வீட்டில் குடியேறும் பாக்கியம் சிலருக்கு கிடைக்க போகுது மாதம் முதல்லேயே கல்வி காரகன் புதனின் சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதால எதையுமே நீங்கள் சிந்திச்சு செயல்படணும் கலைத்துறையினர் முன்னேற்றம் காண போறாங்க வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும் கேட்டிருந்த பணமெல்லாம் வந்து சேரும் ஷேர் மார்க்கெட்டில் லாபம் தரும் தடைப்பட்ட வேலைகள்லாம் நடந்துரும் பூமிக்காரகன் செவ்வாய் மாத தொடக்கத்தில் வருமானத்தை அள்ளி தருவார் வசதி வாய்ப்புகளை அதிகரிப்பார் செல்வாக்கை உயர்த்துவார் ரியல் எஸ்டேட் தொழிலில் ஈடுபடுவோர் லாபம் காண்பாங்க லாபஸ்தான சூரியன் தொட்டதை தொடங்க வைப்பாரு நினைச்சதெல்லாம் நடத்தி வைப்பாரு உங்களை ஜொலிக்க வைப்பாரு மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள்னு கேட்டீங்கன்னா நவம்பர் ஆறு பதினைந்து பரிகாரம் அகத்தீஸ்வரர் வழிபட சங்கடமெல்லாம் நீங்குங்க மேலும் உத்திரடம் நட்சத்திரம் ஒன்னாம் பாதக்காரர்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் ஒன்றையே குறிக்கோள கொண்டு வாழும் உங்களுக்கு இந்த மாதம் லாபமான மாதமாக அமைய போகுது லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியனால பணவரவு அதிகரிக்கும் இதுவரை தடைப்பட்ட வேலைகள் எல்லாமே முடிவுக்கு வரும் வியாபாரம் தொழில் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்க போகுது சுய நிறுவனங்கள் நடத்தி வருவோருக்கு பணியாளர்களின் ஆதரவு உண்டாகும் பணியாளர்களுக்கு ஏது இடமாற்றம் உயர்வு போகுது தனியார் பணியாற்றுபவர்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள்லாம் கிடைக்கும் தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரமாகும் அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும் மாத தொடக்கத்தில் செவ்வாயும் புதனும் சாதகமா இருக்கிறதால பூமி வாகனம் வாங்கும் கனவு நனவாகும் இளவரியா இருந்த பணவரவு வந் வந்து சேரும் எதிர்பார்த்த ஒப்பந்தம் எல்லாம் இந்த மாதம் கிடைக்கும் சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு எடுக்கும் வேலைகளை வெற்றியாக்குவார் தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் இதுவரை தள்ளிப்பன வேலைகள்லாம் நல்லபடியாக நடந்தேறும் பணவரவு உங்கள் வாழ்க்கையை வளமாக்கும் உங்களின் வளர்ச்சிக்கு பெரிய மனிதர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும் இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டமான மாதமாக அமையுங்க மேலும் அதிர்ஷ்டமான நாட்கள்னு கேட்டிங்கன்னா நவம்பர் பத்தாம் தேதி பரிகாரம் அதிகாலையில் சூரியனை வழிபட உங்களுக்கு உள்ள நெருக்கடிகள் எல்லாமே விலகும் நன்மைகள் மேலும் பெருகும் மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும் பயனுள்ளதாக இருந்துருக்கணும்னு நாங்கள் நம்புகிறோம் வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம சேனலில் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணுங்கள் நன்றி